நீங்க பொதுவாக மக்கள் வந்து இவங்க இவ்வளோ கடன் வச்சிருக்காங்களே, 8 லட்சத்தி இவ்வளோ வருது, 8,33,000 கோடி கடன் வச்சிருக்காங்க. இவ்வளோ கடன் வச்சிருக்காங்க. இன்னொன்று சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணல, பல விஷயங்கள பிரச்சனை வருது. அப்போது இதெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த கன்ஸ்ட்ரெயின்ட்ஸ் எல்லாம் எப்படி வச்சு 1 ட்ரில்லியன் எக்கானமி பண்ணுவாங்க?
ஃபர்ஸ்ட் இருந்த நம்மளுடைய நிதியமைச்சர் இருக்கார் ஆர்.கே. சண்முகம் செட்டியார்.
ஓகே.
அவர் அப்போ எழுதியிருக்காரு. என்ன எழுதுறாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஏன் வந்து கடன் வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் கடன் வாங்குறோம்? பாரோயிங் எதுக்கு பாரோ பண்ணுறோம் அப்படின்னா, இப்போது நீங்கள் வந்து நான் எல்லாத்தையும் நான் பணம் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணேன் அப்படின்னு சொன்னாக்கா, மெட்ரோ ரயில் இப்போ போடுறோம்னு வச்சுக்கோங்க. மெட்ரோ ரயிலுக்கு வந்து நமக்கு 70,000 கோடி ஆகும். 70,000 கோடி என்னைக்கு நம்ம வந்து சர்ப்ளஸ் எடுத்து அதில் போட முடியுமா?
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
நமக்கு வந்து ரெண்டு கைடிங் பிரின்சிபல்ஸ் இருக்குது. ஒன்று வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒவ்வொரு ஃபினான்ஸ் கமிஷனும் என்ன சொல்லுவோம்னா, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அதனுடைய உற்பத்தி மதிப்பு அது எவ்வளோ இருக்குது, என்ன அதில் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா சேஃப் அப்படிங்கிறத அவன் சொல்லி வச்சுருப்பான். ஆனால் இதில் என்ன வேடிக்கைன்னு கேட்டீங்கன்னா, இதை பற்றி பேசக்கூடிய ஆட்கள் இருக்காங்கல்ல, இதை யாருமே வந்து என்ன செய்யறது இல்லைன்னு யூனியன் கவர்மெண்ட்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னு யாருமே
184 லட்சம் கோடின்னு நினைக்கிறேன்.
அதை விடுங்க. நமக்கு இந்த கணக்குல 29%. அதில் உங்களுடைய உள்நாட்டு உற்பத்தி மதிப்பில் நம்மளுக்கு வந்து 26% இருக்கு நம்ம சொல்றோம்ல. இந்தியாவுடைய உள்நாட்டு உற்பத்தி மதிப்பு இருக்குல்ல, அதில் ஒன்றிய அரசு வச்சிருக்க கடன் மட்டும் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 80%. நீங்கள் தான் நிறைய கடன் வாங்குற மாநிலம். ஆமாட்டா, நாங்கள் நிறைய கடன் வாங்குற மாநிலம் தான். ஆனால் நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பாரு, மெட்ரோ ரயில் போட்டுக்கிட்டு இருக்கோம். சாதாரண ஆட்களுக்கு கவர்மெண்ட் வந்து இதெல்லாம் செய்யும் போது என்ன செய்வாங்கன்னா, இதெல்லாம் வந்து காசை கண்ணாமன்னு செலவு பண்ணுறாங்க. எப்போ பேச மாட்டாங்கங்கிறதா ரொம்ப முக்கியம். எப்போ பேச மாட்டாங்க, நீங்கள் வந்து கலெக்ட் பண்ண வேண்டிய டேக்ஸை வந்து கார்பரேட் கிட்ட வந்து 25% நீங்கள் கலெக்ட் பண்ணணும்னாக்கா 15% குறைக்கும் போது அப்போ என்ன சொல்ல மாட்டாங்க அப்படின்னா, ஃபிஸ்கல் டிசிப்ளினை பற்றி பேச மாட்டாங்க.
பேசாம இருப்பான். இப்போ இந்த ரெவென்யூ பத்தி பேசும்போது எனக்கு இப்போ வந்து தமிழ்நாட்டில் முக்கியமான ரெவென்யூ டாஸ்மாக் 44,000 45,000 கோடி வருது. இந்த ரெவென்யூங்கிறத வந்து நீங்க ஏதாவது ஒன்றும் பண்ண முடியாதா? இதை டாஸ்மாக்ல இருந்து வர
இதையும் அதையும் நீங்கள் லிங்க் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. லிக்கரை வந்து பெரும்பாலும் ரெகுலேட்டடாக அதனுடைய வாட்ச் அண்ட் வார்டில் வச்சுக்கிறது ஸ்டேட்டுக்கு நல்லது.
செல்ஃப் ரெஸ்பெக்ட்னா என்னன்னு கேட்குறீங்களா? நான் ஒரு வரைக்கும் தாழ மாட்டேன், என்னையும் எவனும் தாழ்த்தக்கூடாது, அவ்வளோதான்.
நான் எக்கனாமிக் சர்வே அன்னைக்கே பார்த்துட்டேன். வந்த அன்னைக்கு உங்ககிட்ட பேசினேன். அதில் இன்னைக்கு வந்து இந்த உரையாடலுக்காக பார்க்கும்போது ஃபுல்லாக படிக்க முடியல, பார்க்கும்போது அந்த ஹைலைட்ஸ் மட்டுமே ரொம்ப அருமையாக இருக்குது, அதுலேயே வருது. இப்போ எனக்கு இன்னொன்று, அந்த எக்கனாமிக் சர்வேல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து சாதனைகள் இன்னும் என்னென்ன பண்ணணுங்கிறத அதை தவிர ரொம்ப யதார்த்தமாக ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஃப்யூச்சர் க்ரோத் ப்ரொஜெக்ஷனை வந்து வரும்போது ரெண்டு ஃபேக்டர் சொல்கிறீங்க. ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இன்னொன்று கிளைமேட்டிக் சேஞ்சஸ். இது ரெண்டும் வந்து எப்படி இருக்கும்னு எனக்கு சொல்ல முடியாதுங்கிறத நான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் பார்க்குறேன் நான். ஏன்னா ஒரேடியாக உற்சாக மிகுதியில் நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் 5 ட்ரில்லியன் எக்கானமிலாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல.
அப்போ அந்த மாதிரி செய்யாம ரொம்ப ரியலிஸ்டிக்கா பண்றீங்கல்ல, அது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்குறேன். அதாவது நம்ம வந்து பொலிட்டிக்கல் ஸ்லோகனா மாத்தாம ரியல் கன்ஸ்ட்ரெயின்ட் இருக்கு, நமக்கு ஒரு இதெல்லாம் இருக்குன்னு சொல்றது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ ஒரு சுருக்கமா ஏஐங்கிறது எந்த விதத்துல பாதிக்கும், கிளைமேட்டிக் சேஞ்ச் அதாவது கால பருவநிலை அந்த அது மாற்றத்தில் வந்து எப்படி வரும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவில்லை எனக்கு. அதை பத்தி ஏன் அப்படி வருது, உங்களுக்கு ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம படித்து பார்க்குறோம் அதை பற்றி. என்ன ஏஐ வந்து என்னென்ன செய்யும் அப்படிங்கிறத பற்றி தொடர்ந்து படித்து பார்க்கும்போது ரெண்டு மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெப்படேட்டிவாக இருக்க ஒர்க் எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டுரும் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி சொல்லும்பொழுது ரொம்ப பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஐடி செக்டர்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னா, எல்லாம் பெரிய பெரிய கம்பெனி, இந்த இருக்கக்கூடிய 4-5 பெரிய கம்பெனி என்னென்னு கேட்டிங்கன்னா பேசிக்காக கோடிங் தான் இல்லையா? கோடிங்னா அதே பண்ணிட்டு வச்சுனாக்கா அப்புறம் இவங்களுக்குலாம் என்ன வேலையாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. இது சொல்கிறது ஒரு ஆர்குமெண்ட். ஆனால் இதை டெவலப் பண்ணுறாங்க இன்னொருத்தவங்க என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, அதுவால் அட்டானமஸாக செய்ய முடியாது, அதை செய்ய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்னத்தை எக்ஸாம்பிள் கொடுக்குறான்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு 30 வருஷத்துக்கு முன்னாடி கம்ப்யூட்டர் வந்து பரவலாக பயன்பாட்டுக்கு வரும்பொழுது என்ன சொன்னோம் நம்ம, இன்னும் நிறைய பேரை வந்து வேலை இல்லாமல் ஆக்கிடும் அப்படின்னு நம்ம சொன்னோம்.
போராட்டமே நடந்துச்சு.
ஆனால் அதால் தனியாக பண்ண முடியாது. இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை பண்ண வைக்கிறது இருக்குல்ல, அதுக்கு உண்டான கோடை எழுதுறது, அது எவ்வளோ பெரிய வேலை வாய்ப்பை உருவாக்கி, 2 ஜெனரேஷனுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கிருக்குல்ல, அது மாதிரி இதுவும் உருவாக்கும் அப்படி.
உருவாக்கி. ஓ, ரைட் ரைட் ரைட்.
ஏன்னா அதால் என்ன செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, அதால் சிந்திக்க முடியாது. உள்ளுக்குள்ளே யாருக்குன்னா என்னென்ன பண்ணி வச்சிருக்கானோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொன்னாங்க.
அதால கதை எழுத முடியாது, கதை எழுத முடியாது, இல்லை கவிதை எழுத முடியாது.
நான் அது கதை இல்லை, கிரியேட்டிவாக எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் வந்து சாட் ஜிபிடிலையோ இல்லை இதுகிட்டயோ ஏதோ ஒரு இதுகிட்ட போய் நீங்கள் வந்து ஏஐகிட்ட போய் டூல்கிட்ட போய் எனக்கு வந்து ஒரு கடிகாரம் படம் வேணும், அந்த கடிகாரத்தை வந்து முள் வந்து எனக்கு 4.5 இருக்கணும்னு கேட்டிங்கன்னா அதில் வரைய முடியாது. ஏன் தெரியுமா? நம்ம இமேஜ் இருக்கக்கூடிய எல்லா இமேஜுமே 10-10 தான் இருக்கும். காலையில் 10 10 நைட்டு 10 அந்த ஆங்கிள் இருக்குல்ல, அதை வீங்க, அதுதான் எல்லா இமேஜ் இருக்கும்.
அந்த ஆமா.
அது மாதிரி இருக்கும்போது அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் வந்து அதை செய்ய வைக்கணும்னாக்கா அது உட்காந்து நீங்கள் அதை சொல்லித்தரணும்.
Right right okay.
அதுக்கு உண்டான வேலை இருக்குல்ல, அதுதான் பெரிய வேலையாக வரும், அது செய்ய வைக்கிறது.
இல்ல அதுல எனக்கு அது புரியுது. ஆனா எனக்கு என்னன்னா, அது எப்படி வந்து எப்படி மாறும்னு எதிர்பார்க்குறீங்க? இதுல ஏன் அது சொல்ல முடியாது, நமக்கு ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது.
ஏன்னு கேட்டிங்கன்னா யாராலையும் பண்ண முடியலைங்க.
காலநிலை மாற்றம் அப்படிதான், அதுவும் அப்படிதான்.
ஆமாம், அதுவும் அப்படிதான். ஏன்னா அது என்ன ஆகும், எப்படி போகும்.
இப்போ உங்களுக்கு சேதம் ஏற்படுது இல்லை இன்னைக்கு, அதுக்காக நம்ம வந்து ஃபண்டுக்காக நம்ம அங்கே போய் கேட்டால் அவங்க வந்து கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம். இப்போது நான் என்ன சொல்கிறான் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த கார்பன் அப்சர்வ் பண்ணணும், கிளைமேட் சேஞ்ச் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு ஏஐ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறான். எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த அதுக்கு உண்டான மெட்டீரியல் டெவலப் பண்ணுறது இருக்குல்ல, அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பில்லியன்ஸ் ஆஃப் காம்பினேஷன்ஸில் ஒர்க் பண்ணுறது இருக்குல்ல, இவன் ஒன்று ஒன்றா மனுஷன் வந்து செஞ்சு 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 கண்டுபிடிக்கிறது இருக்குல்ல, அதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கணும்.
கரெக்ட்.
ஆனால் இது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சிமுலேட் பண்ணுறதுல இத்தனை விதமான காம்பினேஷன் சிமுலேட் பண்ணி ஒரு மெட்டீரியல் அதில் உருவாக்க முடியும் அப்படிங்கிறது தான் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. இப்போ அந்த மாதிரி நம்ம வந்து அதை வச்சுக்கிட்டு அந்த தொழில்நுட்பத்தை வச்சுக்கிட்டு இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
முடியாது. ஆமாம்
அதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபியூச்சரில் எல்லாமே இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா ஸோ இன்ஃபார்ம் அண்ட் இது என்னது அன்சர்டன். அதுதான் இப்போ இருக்கக்கூடிய நிலவரம்.
ஆமாம். பாலிசி டிசிஷன் வரைக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஏபி பரதன் வந்து மினிஸ்டர் வந்து போய் ஒன்று சொன்னார்.
ம் ம்
அவங்க வந்து எல்லாம் கம்ப்யூட்டரை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. நீங்கள் சொன்ன அதே தான், டெக்னாலஜி மூலமாக ஒரு தொழில்நுட்பம் மூலம் சமூக பிரச்சனை தீர்க்க முடியுமா?
ம்
அதுக்கு அந்த சென்சிட்டிவிட்டி கிடையாது. கம்ப்யூட்டருக்கு தெரியாது இவர் வந்து பிற்படுத்தப்பட்டவர், அதை வந்து நம்ம தான் பண்ணணும், மனுஷங்க தான், அதை வந்து பண்ணாதது. அப்போ அவர் வந்து ஒரு ஆர்குமெண்ட், ஒரு டிபேட் நடந்துகிட்டு இருக்கும்போது அவர் சொல்லும்போது சந்திரபாபு நாயுடு சொல்றாரு, நாங்கள் வந்து லேண்ட் ரிஃபார்ம் பண்ணி நிறைய எல்லாம் லேண்ட் ரெக்கார்டெல்லாம் லேண்ட் ரிஃபார்ம்ல லேண்ட் ரெக்கார்டெல்லாம் டிஜிட்டைஸ் பண்ணிட்டார்.
ஆமாம், டிஜிட்டைஸ் பண்ணணும்.
அவர் நல்ல ஒரு கேள்வி கேட்டார், லேண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு டிஜிட்டைஸ் பண்ணிட்டீங்க, ஆனால் இதை வந்து ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஃபார்முலா இருக்கா? இதை வந்து மறு பங்கீடு செய்யணும்ல, அப்போ தான் வளர்ச்சி வரும் அப்படின்னா அதுக்கு ஒரு பதில் கிடையாது. அந்த மறுபங்கீடுங்கிறது ஒரு ஹியூமன் கான்செப்ட், ஒரு ஈக்குவாலிட்டிங்கிற ஒரு கான்செப்ட், அது வந்து ஒரு மனிதனுக்கே உரிய கான்செப்டாக இருக்கும்போது மிஷின் வந்து பண்ண முடியாத போது அதான பாசிபிலிட்டிஸ் வந்து அதை யூஸ் பண்ணி சில விஷயங்கள் நல்லா பண்ணவும் முடியும். நல்ல பாசிபிலிட்டி வரும். நம்ம கம்ப்யூட்டர் வந்தப்போ தெரியாத விஷயங்கள் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் வந்து உங்கள்கிட்ட இன்டர்வியூ பண்ணும்போது ஒரு ஐபேடை வச்சுக்கிட்டு இல்லைன்னா பேப்பரில் பிரிண்ட் அவுட் எடுத்து கேள்வி கேட்குறது. இன்றைக்கி ஐபேட் வச்சுக்கிட்டு நான் வந்து ஒரு இடத்துல டைப் பண்ணால் அது வந்து இங்கே ரெக்கார்ட் ஆயிடுது, வந்துடுது. ஸோ அதனால் வந்து பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. அதை எப்படி க்ரியேட்டிவாக யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இது. அப்புறம் சரி, இப்போ வந்து பொதுவாக சில விஷயங்கள் வந்து நமக்கு புரியுது தியரிட்டிக்கலாக. இப்போ ஃபார் 1 ட்ரில்லியன் எக்கானமி அப்படின்னு ஒரு பண்ணி இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் 5 ட்ரில்லியன் சொல்லிட்டு இருக்காங்க. அது எவ்வளோ ரியலிஸ்டிக்னு வந்து நமக்கு தெரியாது. அந்த 1 ட்ரில்லியன் எக்கானமி இருக்கும்போது நீங்கள் பொதுவாக மக்கள் வந்து இவங்க இவ்வளோ கடன் வச்சுருக்காங்களே, 8 லட்சத்தி இவ்வளோ வருது, 8,33,000 கோடி கடன் வச்சுருக்காங்க, இவ்வளோ கடன் வச்சுருக்காங்க. இன்னொன்று சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணல, பல விஷயங்கள பிரச்சனை வருது. அப்போது இதெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த கன்ஸ்ட்ரெயின்ஸ் எல்லாம் எப்படி வச்சு 1 ட்ரில்லியன் எக்கானமி பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இப்போ என்ன கேள்வி, எப்படி அதை பார்க்குறாங்கன்னா, கடன்கிறது வந்து அவங்கவுங்க சொந்த கடனை மதிப்பாங்க, ஒரு அரசாங்கத்தின் கடன் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு புரியல, அது தெரியல. இப்போ எனக்கு கூட அந்த கான்செப்ட் கிளியர் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து வித்தின் the limits தான் இருக்குது, ஜிடிபிக்கு 26% கீழே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. பொதுமக்கள் பார்வையில் அப்படி இல்லை. இவ்வளோ கடன் வாங்கி இப்போ வந்து பேர் குறிப்பிடல, ஒரு அரசியல் தலைவர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, ரொம்ப ஈஸியாக முடிச்சிட்டார் வேலையை. கடன் வாங்குறாங்களா, கடன் வாங்கி கூச்சிக்கிட்டே இருக்காங்கல்ல, நான் ஆட்சிக்கு வந்தேன்னா கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுவேன். அப்படி கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாதுன்னு தெரியும். அப்படி சொன்ன ஒரே ஆள் வந்து பிடல் காஸ்ட்ரோ. அவர் தனி கண்ட்ரி வச்சிருந்தாரு. நம்ம இன்னும் கண்ட்ரியே வர்றதுக்கு முன்னாடியே கொடுக்க முடியாது. ஆனா இந்த கடன் என்னது, அது எதுக்காக பாரோயிங் அதிகம்?
அதாவது இப்போ இன்னைக்கு இந்த இந்த பட்ஜெட்டை தான் ஃபஸ்ட்டு இன்னொன்று ஒன்று பண்ணியிருக்கோம். என்ன பண்ணியிருக்கோம் கேட்டிங்கனாக்கா, இந்த நம்முடைய நிதிநிலை அறிக்கையினுடைய வரலாறு இருக்குல்ல, அது நேத்தா முதலமைச்சர் பார்த்தீங்களா?
பார்த்தேன் அந்த ரிலீஸ் பண்ணி. ஆமாம் ஆமாம்,
நேத்தா வெளியிட்டிருக்காரு. இப்போ தான் எனக்கு ஃபோன் வந்தது. காலைல எனக்கு சிஎம் ஆஃபீஸில் அனுப்பிச்சாங்க, இப்போ ஃபினான்ஸ் செக்ரட்டரி அனுப்பிச்சிருக்காரு. இப்போ அதில் வந்து ஃபஸ்ட்டு இருந்த நம்மளுடைய நிதி அமைச்சர் ஆர்கே சண்முகம் செட்டியார், அவர் அப்போ எழுதியிருக்காரு.
ஓகே.
என்ன எழுதுறாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏன் வந்து கடன் வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
ஏன் கடன் வாங்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பட்ஜெட்டுங்கிறதுக்கு வந்து 4 சோர்ஸ். ஒன், இப்போ ஒரு ஸ்டேட் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்று வந்து ஓன் டேக்ஸ் ரெவன்யூன்னு சொல்லுவோம். அதை நமக்கு வரி விதிக்கும் உரிமை வந்து 2 பேரும் கொடுத்துருக்காங்க, யூனியனும் கொடுத்துருக்காங்க, நமக்கும் கொடுத்துருக்காங்க.
ஆமாம். ஆனால் 3 இப்போ அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு நம்மளோட 2 மடங்கு அதிகமோ அந்த வரி வருவாய் எலாஸ்டிசிட்டி.
எலாஸ்டிசிட்டி,
Okay okay. ம்
ஏன்னா அவனோட ஸ்கோப் இருக்குது, அது அவங்களுக்கே தெரியும்.
ம்
அந்த கான்ஸ்டியூன் அசம்பிளி நம்ம டிவைட் பண்ணுறோம்ல பவர்ஸ், அப்பயே தெரியும் அவங்களுக்கு இந்த பொட்டன்ஷியல் அவங்களுக்கு தான் அதிகமாக இருக்குது.
ஸோ அப்போயே பேசியிருக்காங்க அது. ம் ம் ம்
ஆனால் டியூட்டிஸ் ரொம்ப கம்மி. ஃபினான்ஸ் கமிஷன் போட்டதே அதுக்கு தான், ரைட்டா?
ம். ஓ, ரைட் ரைட்.
இல்லாட்டி எதுக்கு ஃபினான்ஸ் கமிஷன்? நீ கலெக்ட் பண்ண, நீ வச்சுக்க, நீ வச்சுக்க வச்சுக்கன்னு சொல்லிட்டு போயிருப்பான். அவங்க நல்லா தெரியும். என்ன தெரியும்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்களுக்கு பொட்டன்ஷியல் அதிகம், அவங்கள்ட்ட நிறைய வந்து பணம் சேரும்.
ம்.
பணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு கன்வீனியன்ஸ்க்காக தான் அவங்கள்ட்ட கொடுத்துருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்கம் டேக்ஸ் அவங்களை ஏன் கலெக்ட் பண்ண சொல்கிறாங்க? ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒரு பெரிய ஒரு கார்பரேட் நிறுவனம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, அவன் வந்து இங்கே வேலை செய்வான், பெங்காலில் வேலை செய்வான், சத்தீஸ்கரில் வேலை செய்வான், ஜம்மு காஷ்மீரில் வச்சுருப்பான். அப்போது இது எல்லாத்தையும் ஒவ்வொரு ஸ்டேட்டும் கலெக்ட் பண்ணக்கூடாது.
பண்ண முடியாது. ஆமாம்,
ஆனால் சென்ட்ரலாக கலெக்ட் பண்ணிட்டு என்ன பண்ண, ஒரே இடமா கலெக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பிரித்து கொடுத்துடலாங்கிறது தான் அரேஞ்ச்மெண்ட்டு. அதுக்கு தான் வந்து அந்த பவர்ஸ் அவங்கள்ட்ட கொடுத்துருக்காரு, ரைட்டா? இப்போது அந்த மாதிரி வரும்பொழுது அந்த பணத்தை பிரித்து கொடுக்குறது தான் ஃபினான்ஸ் கமிஷன் இருக்குது. அவன் வந்து பிரித்து கொடுக்குறான், அதில் நமக்கு அவங்களுக்கு உரசல்லாம் இருக்குது, அதெல்லாம் பிரச்சனை இருக்குது, அது இருக்கட்டும்.
அதில் பெரிய பிரச்சனை இருக்கு. ஆமாம். ம்
ஆனால் அந்த பிரித்து கொடுக்குறதுல வழியாக ஒரு பணம் வரும். நம்மளோட டேக்ஸ் ரெவன்யூ அது வந்து own tax revenue plus devolution, அதுக்கு பேர் டெவல்யூஷன் பேர். டெவல்யூஷன்லேருந்து வரக்கூடிய ரெண்டாவது. மூணாவது வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா அரசு நடத்தக்கூடிய நிறுவனங்கள், மற்ற துறைகள்லாம் இருக்குல்ல.
ம்
இப்போ வந்து கனிம வளங்கள் இருக்குது, துறைகள் இருக்குது, மற்ற ஃபீஸ்லாம் கலெக்ட் பண்ணுறோம் இல்லையா, அதில் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குது.
ம். ரெஜிஸ்ட்ரேஷன்.
அந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா இதில் வந்து இதர வருமானத்தில் வந்து. நாலாவது வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த பாரோயிங்ஸ். இந்த பாரோயிங் எதுக்கு பாரோ பண்ணுறோம் கேட்டிங்கன்னா, இப்போது நீங்கள் வந்து நான் எல்லாத்தையும் நான் பணம் சேர்ந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணேன் அப்படின்னு சொன்னாக்கா, மெட்ரோ ரயில் இப்போ போடுறோம்னு வச்சுக்கோங்க. மெட்ரோ ரயிலுக்கு வந்து நமக்கு 70,000 கோடி ஆகுது. 70,000 கோடி என்றைக்கு நம்ம வந்து சர்ப்ளஸ் எடுத்து அதில் போட முடியுமா? போட முடியாது. அப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சீப்பான ரேட்டில் எங்கே கடன் கிடைக்குது? உலகத்தில் நிறைய பணம் இருக்குது. அந்த மாதிரி இப்போ ஜப்பானில் வந்து பணத்தை அவ்வளோ பணத்தை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்?
ஏடிபி ரொம்ப சீப்போ? ஏடிபி, ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க்.
ஏடிபியோட சீப் இந்த ஜிக்கா, இது ரொம்ப சீப். இதில் ஜாப்பனீஸ் இன்டர்நேஷ்னல் கோஆப்ரேஷன் இருக்குல்ல, அது ரொம்ப சீப்.
அந்த சைனா ஒன்று வச்சிருக்கேன், ஆல் இந்தியா இன்வெஸ்ட்மெண்ட் போகிறதில்ல.
அதுக்கு நம்ம போகிறதில்ல. அந்த ஏன்னா அவன் வந்து அவனுடைய பொலிட்டிக்கல் இதுக்கு தான் அவன் பண்ணுறான்.
ஆமாம், அது ஓகே.
அப்போ இப்போ அதுக்கு போய் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இது எல்லாமே வந்து 30 years 40 years repayment period இருக்கும்.
ஓ ரைட், உங்களுக்கு லாங் பே.
ரொம்ப லாங் பீரியட் இருக்கும்.
ஸோ நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, இதை வந்து சரி பண்ணிடலாம் அப்படின்னு.
என்ன நம்பிக்கை?
இந்த அது வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
அப்படி இல்லை, உங்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது, ரைட்டா? உங்கள் எக்கானமி எப்படி க்ரோ ஆகுது, அதுதான் வந்து டிசைட் பண்ணும்.
ரைட்டா,
ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து தனிநபர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, வயசாகும். இப்போ எனக்கு வயசு 65 இல்லையா, என்னுடைய கமிட்மெண்ட் வேறு. என்ன 25 வயசில் இருக்கவனுடைய கமிட்மெண்ட் வேறு. இப்போ அவன் செய்கிறது நான் செய்ய முடியாது, நான் செய்கிறது அவன் செய்யக்கூடாது இல்லையா? அதானே லாஜிக்கு.
அது ஒன்று. ஆமாம்,
இப்போ நீங்கள் வந்து என்கிட்ட இப்போ எனக்கு வந்து இப்போ 20 லட்ச ரூபா கடன் நீங்கள் பயப்படணும். என்னடா அவன் இப்போ 65 வயசில் கடன் வச்சிருக்கான் எவ்வளோன்ட்டு. 25 வயசுக்காரனுக்கு 20 லட்ச ரூபா கடன் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. எனக்கு அவனுக்கு இன்னும் 40 வருஷம் இருக்குது, ரைட்டா?
40 வருஷம் இருக்கு.
அவன் அதை கட்டிட போகிறான் அப்படின்னு சொல்லி அதை பண்ணணும். இப்போ அந்த மாதிரி இதை கம்பேர் பண்ணக்கூடாது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஸ்டேட்டுங்கிறது ஆள் மாறிக்கிட்டே இருப்பானே தவிர அது ஒரு இன்ஸ்டிடியூஷன். என்ன அது that will go on.
It has its own existence. மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறாங்கன்னா அவங்க போய் அங்கே உட்காருவாங்க, தோக்கடிச்சிட்டாங்கன்னா இறங்கி வர போகிறாங்க.
அதான் வரும். ஆனா நீங்க அரசாங்கம் 2021ல வரும்போதே உங்களுக்கு வந்து பல பிரச்சனைகள் இருந்துச்சு. அந்த கஜானா காலின்னு சொல்லி பொது பூசி.
எல்லா இடமும் அது கஜானா காலி இருக்கும், அப்புறம் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ரைட்டா?
கரெக்ட் கரெக்ட்.
ஏன்னு கேட்டிங்கன்னா கலெக்ஷன் டெய்லி வந்துகிட்டு இருக்கும்ல, டேக்ஸ் கலெக்ஷன்.
ஓகே. ஓ, அது அப்படி காலி ஆகாது, அப்படி பண்ண முடியாது.
அதெல்லாம் சும்மா சொல்கிறது அதெல்லாம் தவிர என்னென்னா ஒரு எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குங்கிறது தான் கஜானா காலின்னு சொல்கிறது.
சரி.
என்னென்னா ஃபிசிக்கல் ஸ்பேஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த ஸ்பேஸ் தான்.
ஸ்பேஸ் ஸ்பேஸ்.
எப்படி ஸ்பேஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விடாமல் எல்லாத்துக்கும் வந்து ஒரு மடையை திறந்து வச்சுட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, புதுசாக அந்த மடையும் திறக்க முடியாதுங்களா, அந்த ஃபிசிக்கல் ஸ்பேஸ் இருக்காது.
ம். ஓகே.
இப்போ நமக்கு வந்து ஒரு 4 லட்சம் கோடி வருமானம் வருதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் 4 லட்சம் கோடிக்கு செலவுக்கு உண்டான ஐட்டத்தை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டீங்கன்னா அடுத்து வர்றது ஆள் என்ன செய்ய முடியும்? அது 5 லட்சம் கோடி ஆகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும்.
வெயிட் பண்ணணும். ரைட்.
அப்புறம் அந்த 4 லட்சம் கோடி போக அடிஷ்னல் 1 லட்சம் கோடி நீங்கள் செலவு பண்ண முடியும். கஜானா காலின்னு சொல்லும்போது அதுதான் மீனிங் இருக்கு.
ஆனா அப்ப அந்த இது அதாவது கடன் வாங்குறதுங்க வந்து அது அப்படிதான் நடக்கும். இப்ப இண்டஸ்ட்ரி அப்படிதானே உங்களுக்கு வந்து மறுபடியும் மறுபடியும் பாரோயிங் தானே முக்கியமானது. அப்ப வந்து
அதான் அவங்களுக்கு என்ன, அவங்க சொந்தமாக கொஞ்சம் தான் பணம் போட்டிருப்பாங்க, மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா பாரிங் சார். அவங்களுக்கும் நாம்ஸ் இருக்குது. எப்படி நாம்ஸ் இருக்குனாக்க அவங்களுடைய பேஸ் என்ன இருக்குது, அதில் எவ்வளோ வாங்கலாம் அவங்க அப்படிங்கிறது. இல்லாட்டி பேங்க் லோன் கொடுக்க மாட்டாங்க. எப்போ கொடுப்பான் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவனை ஒன்று கூட்டு கலவனையாக இருந்தால் கொடுப்பானுங்க. அப்படி இல்லைனாக்கா நம்ம தலைமை அமைச்சருக்கு ரொம்ப வேண்டியவங்களா இருந்தாக்கா கொடுப்பாங்களா இருக்கும். என்ன அந்த மாதிரி விஷயங்கள் தான் அதில் நடக்கும். ஆனால் இது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து நமக்கு வந்து ரெண்டு கைடிங் பிரின்சிபல்ஸ் இருக்குது. ஒன்று வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா, ஒவ்வொரு ஃபினான்ஸ் கமிஷனும் என்ன சொல்லணும்னா, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அதனுடைய உற்பத்தி மதிப்பு அது எவ்வளோ இருக்குது, என்ன அதில் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா சேஃப் அப்படிங்கிறத அவன் சொல்லி வச்சுருப்பான், ரைட்டா? இப்போ நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய இது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் வந்து உங்களுடைய உள்நாட்டு உற்பத்தி மதிப்பு இருக்குல்ல, அந்த ஸ்டேட்டினுடைய உள்நாட்டு உற்பத்தி மதிப்பில் நீங்கள் வந்து மொத்த கடன்
26%.
29 வரைக்கும் இருக்கலாம், 28 புள்ளி சொச்சா இருக்குது, 29ன்னு வச்சுங்க. ஆனால் நம்மள்ட்ட இப்போ நம்ம வச்சிருக்கக்கூடிய கடனுடைய அளவு நம்மளுடைய உள்நாட்டு உற்பத்தியினுடைய மதிப்பில் 26. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த ஒரு நிதி சட்டம் இருக்குது, FMRP act இருக்குல்ல, அதுபடி உங்கள் டெபிசிட் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா 3.5% தான் இருக்கணும். அது நம்ம அதுக்குள்ளே தான் வச்சுருக்கோம்.
இல்ல எனக்கு அதுல ஒரே சின்ன
ஆனால் இதில் என்ன வேடிக்கைன்னு கேட்டிங்கன்னா, இதை பற்றி பேசக்கூடிய ஆட்கள் இருக்காங்கல்ல, இதை யாருமே வந்து என்ன செய்யறதுன்னு கேட்டிங்கனாக்கா, யூனியன் கவர்மெண்ட்டில் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு யாரும் பேசுறதே இல்லை.
184 லட்சம் கோடின்னு நினைக்கிறேன் யூனியன்.
அதை விடுங்க, நமக்கு இந்த கணக்குல 29%.
ம். ம். ம்.
அதில் உங்களுடைய உள்நாட்டு உற்பத்தி மதிப்பில் நம்மளுக்கு வந்து 26% இருக்கு நம்ம சொல்கிறோம்ல. இந்தியாவுடைய உள்நாட்டு உற்பத்தி மதிப்பு இருக்குல்ல, அதில் ஒன்றிய அரசு வச்சிருக்க கடன் மட்டும் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 80%. அவங்க வந்து நம்மளை பற்றி என்ன கேட்குறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் வந்து நிறைய கடன் வாங்கிட்டு, அவன் என்ன நம்பரை வச்சு சொல்கிறான் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒவ்வொரு ஸ்டேட்டும் எவ்வளோ இந்த வருஷம் கடன் வாங்க போகுதுங்கிறத முன்னாடி சொல்லணும்.
ம். ம்.
சொல்லும்போது நம்மளுக்கு நிறையா வாங்குறோம். அவன் அதை வச்சு சொல்கிறான், நீங்கள் தான் நிறைய கடன் வாங்குற மாநிலம். ஆமாட்டா, நாங்கள் நிறைய கடன் வாங்குற மாநிலம் தான்.
ம்.
ஆனால் நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பாரு, மெட்ரோ ரயில் போட்டுக்கிட்டு இருக்கோம், ரைட்டா?
ரைட்.
அந்த மாதிரி வந்து இப்போ எங்கள் பொருளாதாரம் ரெண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரம், எங்களுக்கு இவ்வளோ தேவை இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறோமே, யோசிச்சு பாருங்க, நம்ம வந்து இந்த 4 வருஷத்தில் இங்கேருந்து கோவளம் வரைக்கும் இருக்கிறதுல இரிகேஷன் இது ட்ரைனேஜுக்கும் ட்ரிங்கிங் வாட்டருக்கு எவ்வளோ செலவு பண்ணிருக்கோம் யோசிச்சு பாருங்க.
ம்.
அதுவே கிட்டத்தட்ட 4000 கோடி.
ஓகே.
ஏன்னா அந்த புதுசாக அந்த ஏரியா எதுக்குமே என்ன பண்ணல அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க எதுவுமே பண்ணாமல் போனதுனால 15-20 வருஷமா இப்போ புதுசாக செய்ய வேண்டியது இருக்குது.
ம். ம்.
இப்போ அர்பன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட் என்ன சொல்லியிருக்கோம், தண்ணி வந்து நமக்கு போதுமான அளவுக்கு தண்ணி வருமா கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது அதுக்கு ரெடி ஆகணும். அப்போது அடிஷ்னலாக அந்த கோவளம் பேசினில் வந்து என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய ஸ்டோரேஜ் சிஸ்டம் ரிசர்வாயர் ஒன்று உருவாக்கணும் இல்லையா?
உருவாக்கணும். ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 இடத்துல வந்து என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா, நம்ம ஏற்கனவே 30 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட கூட்டு குடிநீர் திட்டம்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் பழசாக போச்சு.
ம். ம்.
இப்போ அது எல்லாத்தையும் என்ன செய்யணும்னா புதுசாக்கணும்.
உங்களுக்கு டிரைனேஜ் சிஸ்டமே பிரிட்டிஷ் பீரியட்ல போட்டது தான் இங்க இருக்கு.
அதெல்லாம் இங்கே அங்கே அது எதுவும் அது கூட இல்லை,
ஆனா இப்போ ம். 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 அங்க அதுவும் இல்ல.
அதுவும் இல்லை.
ம். ம்.
இப்போ அதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குல்ல அர்பன்.
ஓகே.
இப்போ தமிழ்நாடு வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவிலேயே மிக அதிகமான அளவில் அர்பனைஸ் ஆன மாநிலம், மோஸ்ட் அர்பனைஸ்ட்.
மோஸ்ட் அர்பனைஸ்ட் ஸ்டேட். ஆமா.
அப்படி இருக்கும்போது இந்த அர்பன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கணும்ல.
ஆமா. ம்.
இப்போ டிரான்ஸ்போர்ட்டுக்கு அதுக்கு உண்டானதான் மெட்ரோ ரயில் வேணுங்கிறது, அது மாதிரி வந்து ரோடு போடணும், அது மாதிரி
ஃபியூச்சர் பாப்புலேஷன் எவ்வளோ அதிகமாகும்னு பார்த்து இப்ப பிளான் பண்ணணும்.
ஆமாம், அது பார்த்து இதெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு. அது செய்யும் பொழுது நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடன் வாங்குறோம்னாக்கா கடன் வாங்கிட்டு நம்ம டேக்ஸ் வந்து கலெக்ஷன் ஆக ஆக அதுக்கு பீரியாடிக்காக ரீபேமெண்ட் ஷெட்யூல் இருக்கும், அதில் போயிட்டே இருக்கும்.
இருக்கும்.
அதனால் இந்த அப்சல்யூட் நம்பரை பார்த்துட்டு ஐயோ இவ்வளோ கடன் வாங்கிட்டான், அவ்வளோ கடன் வாங்கிட்டான், அவன் தலையில் இருக்கு, இவன் தலையில் இருக்கு, எவன் தலையிலையும் இல்லை. அது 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 அரசாங்க தலையில.
அதான். அதுதான் இந்த கிளாரிஃபிகேஷன் தான் கேட்டேன். ஏன்னா பொதுமக்கள்கிட்ட வந்து ஒரு பயம்னா ஐயோ இவ்வளோ கடன் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா இது வந்து ஒரு நார்மல் ப்ராசஸ் தான். இது எப்படி ஹேண்டில் பண்றோம்? இப்போ யூஎஸோட என்ன பண்றீங்க?
அதை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறதா.
அதான் எதுக்காக கடன் வாங்குறோம்? ஆமா, இப்போ நம்ம வந்து பல பேர் கடன் வாங்கி ஊதாரித்தனமா செலவு பண்றவங்களும் இருக்காங்கல்ல. அந்த மாதிரி நம்ம பார்க்குறோம். தனிப்பட்ட வாழ்க்கையில சரி அப்படி இருக்கு. அதனால வந்து இப்பதான் அது அந்த கிளாரிஃபிகேஷன் தான் உங்ககிட்ட கேட்டது.
இப்போ அதில் வந்து என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, இது இந்த பெரும்பாலும் இதை ரைஸ் பண்ணுறவங்க யார் ரைஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த காமன் பீப்புள் சொல்கிறது வந்து அதை வந்து தவறாக புரிஞ்சுட்டு சொல்கிறது என்னன்ட்டா, அதை வந்து நம்ம தலைக்கு நமக்கு வந்துட போகுது அப்படிங்கிற மாதிரி.
இல்ல அவங்களும் ஆமா
அது ஒன்று. இன்னொன்று வந்து இதை பற்றி பேசக்கூடிய ஆட்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போ பேசுவாங்கன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. சாதாரண ஆட்களுக்கு கவர்மெண்ட் வந்து இதெல்லாம் செய்யும் போது என்ன செய்வாங்க கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வந்து காசை கண்ணாப்பின்னு செலவு பண்ணுறானுங்க. எப்போ பேச மாட்டாங்கங்கிறதா ரொம்ப முக்கியம். எப்போ பேச மாட்டாங்க? நீங்கள் வந்து கலெக்ட் பண்ண வேண்டிய டேக்ஸை வந்து கார்பரேட் கிட்ட வந்து 25% நீங்கள் கலெக்ட் பண்ணணும்னாக்கா 15% குறைக்கும் போது அப்போ என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னா, ஃபிஸ்கல் டிசிப்ளினை பற்றி பேச மாட்டான்.
பேசாம இருப்பான். இல்ல அதுக்கு தான் ஃப்ரீ பின்னு சொல்லிடுறானே.
அதான் அதான் ஃபிஸ்கல் பேச மாட்டாங்க.
அது ஃப்ரீ பி, அது முதலாளிகளோட ஃப்ரீ பி பத்தி பேச மாட்டாங்க.
இந்த ஃபிஸ்கல் டிசிப்ளினை பேசக்கூடிய ஆட்கள் எல்லாரும் அது வரும்போது எல்லாம் கப்சிப்ட் ஆகிடும்.
ஆமா. இப்ப நாராயணமூர்த்தி வந்து ஃப்ரீ பி கொடுத்த எந்த நாடும் முன்னேறியது இல்லைன்னு சொன்னா, அதுக்கு நான் சொன்னேன், முதலாளிகளுக்கு சலுகை கொடுத்த எந்த நாடும் இவ்வளவு முன்னேறினது இல்லை.
ம் ஆமாம்.
அதானே உங்களுக்கு கிடைக்கிற 30% இந்த டாக்ஸ் வந்து 22% நினைக்கிறேன் கார்பரேட் டாக்ஸ்.
ம்
அதுக்கு பிறகு என்ன நடக்குது?
ம் வரமாட்டேங்கிறான், இன்வெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறான்.
இன்னைக்கு வந்து நீ வரமாட்டேங்கிறான். நிர்மலா சீதாராமன் வந்து அனிமல் ஸ்பிரிட்ஸ்ங்கிறாங்க.
ஆமாம், எத்தனை வருஷமா எத்தனை வருஷமா?
ஏன்னா கிரிக்கெட் மேட்ச் அது அனிமல் ஸ்பிரிட்ஸ் எப்படி வரும்?
வரலையே.
அப்போ வாங்கும் சக்தி குறைஞ்சிருச்சு மக்கள்கிட்டங்கிறது தான் உண்மை.
ம் ம்
உங்க பொருளாதாரத்துல ஒரு அடிப்படை பிரச்சனையே பர்ச்சேசிங் பவர்ல டெவலப்மெண்ட் is not even. உங்களுடைய மார்க்கெட்டுக்கு இது ஒரு 15% ஆஃப் இந்தியா தான் இருக்கும்.
ம்
இந்தியாவோட மார்க்கெட் 140 கோடியில வாங்கும் சக்தி இருக்கும் எவ்வளோ பேர் இருப்பான்?
ஆமாம். ம்
ரொம்ப கூட ஒரு 10 கோடி, அவ்வளவுதான்.
ம் ம் ம்
இவங்களுக்காக தான் நீங்க எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க. மீதி இருக்க 130 கோடிக்காக நீங்க வந்து பண்ணதுங்கிறது தான் உண்மை.
ம் ம் ம்
அது அந்த விளக்கத்துக்கு ரொம்ப நன்றி. இன்னும் ஒரே ஒரு கேள்வி, இந்த ரெவென்யூ பத்தி வரும்போது மறுபடியும் இன்னும் ஒரு காமன் இதுல இருக்கிறது இந்த குடிக்க வச்சுட்டாங்க.
ம்
இல்ல இதுல இன்னொரு வரி இந்த வரி கொடுக்கறது கலெக்ட் பண்றதை பத்தி இன்னொரு தலைவர், அதான் அது வழக்கமான தலைவர் தான். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வரி கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவேன்.
ம் அது
அப்படி சொல்ல முடியுமா என்ன? சொல்ல முடியாது. அது வந்து இப்போ ட்ரம்ப்பை வந்து சில பேர் மிரட்டிட்டு இருக்காங்க அதை ஸ்டேட்ஸ் எல்லாம். ஆனால் அது வந்து ப்ராக்டிக்கலாக not possible.
ம்
இது ரெட்டாரிக் தான் அது.
ம்
இப்போ இந்த ரெவென்யூ பற்றி பேசும்போது எனக்கு இப்போ வந்து தமிழ்நாட்டில் முக்கியமான ரெவென்யூ டாஸ்மாக் 44,000 45,000 கோடி வருது, எல்லாத்தையும் குடிக்க வைக்கிறாங்க, குடிக்க வைக்கிறாங்க அப்படின்னு.
ம்
இது வந்து அந்த அதாவது ப்ரொஹிபிஷனுங்கிறது எல்லா இடத்துலையும் ஃபெயிலியர் தெரிஞ்சு. குஜராத்தில் வந்து நீங்கள் ப்ரொஹிபிஷன் இருந்தால் கூட உங்கள் ஹோட்டல் ரூமுக்கே வந்து நீங்கள் கொடுத்தா நேராக வந்து வந்துடும் பிராண்ட் வந்து.
ஆமாம்மா.
நான் எதுக்கு வரேன்னா, இப்போ இந்த ரெவென்யூ அது வந்து பிரச்சனை, சோஷியல் இஷ்யூ ஆல்சோ.
ம்
ட்ரிங்கிங் நம்ம வந்து தள்ளிட முடியாது, பெண்களுக்கான ஒரு பிரச்சனையாக இருக்குது பொதுவான. அப்போ இந்த ரெவென்யூங்கிறத வந்து நீங்கள் ஏதாவது ஒன்றும் பண்ண முடியாது. இதை இப்போ டாஸ்மாக்லேருந்து வர
இதையும் அதையும் நீங்கள் லிங்க் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லிக்கரை வந்து பெரும்பாலும் ரெகுலேட்டடாக அதனுடைய வாட்ச் அண்ட் வார்டில் வச்சுக்கிறது ஸ்டேட்டுக்கு நல்லது. அப்படி இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் வந்து ஸ்பைக் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப என்ன விஷயம்னா, நீங்கள் குடிக்கும்போது அவனுக்கு என்ன குடிக்கிறானே தெரியாது.
தெரியாது தெரியாது.
அது அப்படி இருக்கும்போது யார் வந்து அதை சப்ளை பண்ணாலும் வியாபாரம் பண்ணுறானோ அவன் வந்து அதுக்கு உண்டான முன்ஜாக்கிரதையோடு அதை செய்யலைன்னு சொன்னாக்க உயிரிழப்புகள் அப்படிங்கிறது வந்து பெரிய அளவில் நடக்கும்.
ஆமாம்,
எங்கெல்லாம் வந்து நீங்கள் ட்ரை ஸ்டேட்னு அனௌன்ஸ் பண்ணீங்களோ அங்கே எல்லா இடத்துலையும் இது நடந்துகிட்டே தான் இருக்கும்.
குட்ஸ் ட்ராஜடி இப்போ பல இடங்கள் நடக்குது,
ஆமாம், பல இடங்களும் நடக்கும். அது வந்து ஹிஸ்ட்ரி வந்து நமக்கு என்ன திரும்ப திரும்ப காட்டிக்கிட்டே இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனுஷன் வந்து இதை தேடி போயிட்டு தான் இருப்பான். நீங்கள் என்ன அதை எப்படி டேக்கிள் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் சொன்ன மாதிரி அது சோஷியல் இஷ்யூ. மற்ற சோஷியல் இஷ்யூ எப்படி டேக்கிள் பண்ணீங்களோ அப்படி தான் டேக்கிள் பண்ணணும்.
பண்ண முடியும். ஆமாம்,
ரைட்டா? நீங்கள் இதை என்ன செய்ய முடியாதுன்னு கேட்டிங்கன்னா, பேன் பண்ணிங்கன்னா அண்டர் கிரவுண்டு போகும். என்ன இல்லிசிட்டாக போச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, உங்களுக்கு இப்போ இருக்கிற கவர்னன்ஸ் இருக்கோ அப்போ இருக்காது.
இருக்காது.
அப்படி இல்லாத போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் பெரிய ஊழல் வரும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து உயிரிழப்புகள் பெரிய அளவில் வரும். இதெல்லாம் தான் அதில் இருக்கக்கூடிய சிக்கல். அதான் வரலாறு நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கக்கூடியது. அப்போ தான் வந்து என்ன செய்யணும்னா, ஒரு நெசசரி ஈவில் மாதிரி அதை கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு அதை மேனேஜ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது.
நன்றி. அதாவது அது நான் எதிர்பார்த்த மாதிரி சொன்ன மாதிரியே இந்த பல சந்தேகங்கள் ப்ளஸ் ஒரு தியரட்டிக்கல் இஷ்யூஸ், மாடல் டெவலப்மெண்ட் model அப்படிங்கிறது எப்படி இருக்கணுங்கிறத பற்றி பேசுனது வந்து மறுபடியும் ப்ரூவ் பண்ணிட்டீங்க. நீங்கள் வந்து இவ்வளோ தெளிவாக பேசுறீங்க.
<laughs> சரி, thank you, thank you.
மிக்க நன்றி. Thank you, thank you.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.